எங்கேயும் வாங்காத, நீ வந்து 1 இயர் ஃப்ரீயாக வேலை செய்யினாங்க. அதான் நான் சொன்னேன், வீட்டை விட இடிச்சாங்க, நான் புது வீடே இப்போ கட்டியிருக்கேன். எல்லாம் காரணம் ஆர்யா பவன் தான்.
சார்
சார் இந்த படத்தில் அண்ணா Santhanam, இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சார் தான் ஒரு படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வைப்பார். கொய்யாக்கா கச்ச மூஞ்சி, அணில் மூஞ்சி, அந்த மாதிரிலாம். ஸோ நீங்கள் வந்து நிறைய பேருக்கு இப்போ இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா கெளுத்தி, கெண்டை, குறவை மீன் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க. ஸோ இது எப்படி உங்களுக்கு மாட்டுதா ஜிலேபி மூஞ்சிலாம் வந்து
இல்லையே, நான் இதில் யாருக்கும் பேர் வைக்கலையே.
பாட்டு எழுதும் போது அந்த கெளுத்தி என்ன பண்ணுதுன்னு
அது அவருடைய பேரே கெளுத்தி தான், ஒரிஜினல் பேரே கெளுத்தி தான்.
ஒரிஜினல் நேமே கெளுத்தி தான். ஏன்னா கெளுத்தின்னு மீன் இருக்கு.
இல்லை, நாங்கள் வைக்கல, அவன் ஒரிஜினல் பேரே அதுதான்.
சார், சூர்யா ஜோதிகா பாட்டு எடுக்கும்போது கௌதம் மேனன் வந்து என்ன சொன்னார்?
உங்களுக்கு
ஏன்னா அவர் படத்தையே ரீக்ரியேட் பண்ணிருக்காரு. அதுவும் நீங்க தான் சொல்லணும். கிண்டல் பண்ணி நீங்க ரொம்ப எடுத்துருக்க மாதிரி எடுத்திருக்கு. அது யாஷிகா ஆனந்த் கூட ஸ்லோ மோஷன்ல ஓட விட்டு அவர் ஒத்துக்கிட்டாரா எப்படி?
இல்லைண்ணா, இப்போது அதான் நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ட்ரெய்லர் இந்த டீசர்லாம் என்னென்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நாங்கள் துண்டாக கட் பண்ணி வைப்போம். அவருடைய முன் கதை என்ன, பின் கதை எதுவுமே தெரியாது. அப்போ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, இது என்னவா இருக்கும், இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். அந்த ஒரு வைரலுக்காக தான் அதை பண்ணுறோம். பட் படமாக நீங்கள் பார்த்துட்டானுங்க அது ரொம்ப கிளியர் பிக்சரில் கரெக்டாக வரும்.
ஆயிரம்னா சொல்லுங்க, அந்த பாட்டை பார்க்கும்போது சூர்யா ஜோதிகா கோவம் வராதா? சூர்யா ரசிகர்களுக்கு கோவம் வராதா? நீங்க எவ்வளவு கிண்டல் பண்ணிருக்கீங்க?
இல்லை, இது கிண்டலாகவே வராதுங்க. இப்போ என்னன்னா, அவரு அந்த படத்தோட இயக்குனர், அவரு அதை பண்றாரு, அது ஏன் பண்றாரு, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை சொல்லும்போது கண்டிப்பா தப்பா இருக்காது. நிறைய படத்துல நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க. அது கரெக்டா அந்த கதையோட ஒத்து வந்தா ஓகே. திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேற்றதுக்காக வச்சோன்னா தப்பா இருக்கும்.
அண்ணா, உங்களுக்கு வந்து ஆர்யாவை ரொம்ப பிடிக்கும். இப்போ ப்ரொடியூசராக நல்லா பிடிச்சிருக்கா, நண்பராக பிடிச்சிருக்கா?
ஆர்யாவையா? இல்லை, ரெண்டுமே தான். ஏன்னா நண்பனா இருந்ததுனால தான் அந்த ப்ரொடியூசரா மாறி ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன சொல்றது, ப்ரொடியூசராக இருக்கும்போது சில நேரத்தில் சண்டை வரும், நண்பனாக இருக்கும்போது சண்டை வராது. அடிக்கடி கோச்சுப்பான். அது மாதிரி வந்துட்டு இது நான் சொன்ன இது மாதிரி பண்ணவே இல்லை, இது பாரு இப்படி ஆயிடுச்சுன்னு. ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கே கால் பண்ணி நான் வந்து உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் நான் சும்மா தான் பேர் வச்சேன், நீ நிஜமாலே பண்ணிட்டு இருக்க அப்படின்னா. ஏன் என்னென்ன வேட்டையன் ஷூட்டிங்கில் எவ்வளோ செலவு தெரியுமா அப்படின்னா, தெரியாது மச்சான். இவ்வளோ செலவு அப்படின்னா, நம்ம ஷூட்டிங்கில் எவ்வளோ செலவு தெரியுமா எவ்வளோன்னா, அதே செலவு, அதே 200 பேர், அதே இது. நான் உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் பேர் வச்சா சூப்பர் ஸ்டார் ஈக்குவலாக நீ செலவு பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டான். அப்புறம் நான் சொன்னேன், இல்லை மச்சான் இது மாதிரி இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப சண்டை ஆயிடுச்சா டக்குன்னு என்ன பண்ணுவேன்னா, ஒரு 2 நாள் ஈஷாக்கு போயிடுவேன். உடனே ஃபோன் அடிப்பான், அங்கே அடிச்சிட்டு இல்லை சத்குருட்ட காசு வாங்கி கொடு அப்படின்னுவான். ஏய் அவர்கிட்ட எப்படா காசு வாங்கி தர முடியும், நீ அங்கே தானே போற, எனக்கு காசு வாங்கி கொடுத்துட்டு போ, அவர் பேர் போட்டு ப்ரொடியூசர் அப்படின்னுவான். சரி மச்சான் வந்து. ஸோ ப்ரொடியூசர் இருக்கும்போது அடிக்கடி சண்டை வரும், நண்பனாக இருக்கும்போது எதுவுமே இருக்காது, ஃபுல்லாக ஜாலி தான். ஆமாம், கொஞ்சம் அடிக்கடி நடக்கும்.
சார், போன மேடையில் உங்களை கடவுளாக பார்த்து காலில் விழுந்தாரு கூல் சுரேஷ். இந்த படத்தில் இருக்கிறாரா? காணும்.
இல்லை, இந்த படத்துல இல்லை, கடவுளை கொஞ்சம் அவருக்கு தரிசனத்தை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம். ஆமாம் ஆமாம்.
சார் சார் இங்க
சொல்லுங்க.
ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படம் போட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றாங்க, ஓசி டிக்கெட்டில் வராங்கன்னு சொல்றீங்களா, அது யாரை சொல்றீங்க?
இல்லை, இப்போது நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக்ல வந்துட்டு இஷ்யூ பண்ணுறாங்க, ஏதோ ஒரு டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க, இல்லை ஃபேன் ஷோ போடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது